Senthil Balaji ஆதரவாளர்களுக்கு இதை விட ஒரு குட் நியூஸ் இருக்கவே முடியாது. அண்ணா சீக்கிரம் வெளியே வர போறாருங்க அப்படிங்கிற உற்சாகத்தோட இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இவர் தான். ஆமா, manish sisodia. இவர் ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஒரு மூத்த தலைவர், delhi மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர். இவர் பதினேழு மாசமா delhi யில இருக்கக்கூடிய திகார் சிறையில அடைக்கப்பட்டிருந்தாரு. எதுக்காக அப்படின்னா, மதுபான கொள்கை முறைகேடு அப்படிங்கிற ஒரு வழக்குல மணிஷ் சிசோடியாவை அமலாக்கத்துறை கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் கைது பண்ணியிருந்தாங்க. அவரும் நம்ம senthil balaji மாதிரியே ஜாமீனுக்காக எத்தனையோ கோர்ட் ஏறி இறங்கி பார்த்தாரு. ஆனா அவருக்கு ஜாமீன் கிடைக்கவே இல்லை. ஒரு வழியா இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் அவருக்கு ஜாமீன் கொடுத்து உத்தரவிட்டிருக்காங்க. அதே நேரத்துல செந்தில் பாலாஜியினுடைய நீதிமன்ற காவல் ஐம்பத்தி நாலாவது முறையா நீட்டித்து உத்தரவிடப்பட்டிருக்கிறது. பல முறை அவரும் ஜாமீன் வாங்குவதற்காக முயற்சி செஞ்சிருந்தாரு. ஆனால் ஒவ்வொரு முறையும் அவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டதுனால அவருடைய ஆதரவாளர்கள் அதிருப்தியில் இருந்தாங்க. செந்தில் பாலாஜியும் எப்படியாவது வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி அவருடைய வழக்கறிஞர்கள் மூலமா பல சட்ட நுணுக்கங்களை கையாண்டாரு. ஆனா அவருக்கு எல்லாமே இதுவரைக்கும் தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. சமீபத்துல அவருடைய வழக்கு விசாரணைக்கு வந்தபோது senthil balaji தரப்புல இருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அமலாக்கத்துறையினர் வழக்கு பதிவு செய்திருப்பது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் senthil balaji தரப்புல சொல்லியிருந்தாங்க. சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்துல அதிமுக ஆட்சி காலத்துல அமைச்சரா இருந்த போது அரசு வேலை வாங்கி தருவதற்காக பணம் வாங்கினாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு, அதன் அடிப்படையில வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடந்து வந்தது. அதுக்குள்ள அமலாக்கத்துறையும் வந்தாங்க. பி எம் எல் ஏ ஆக்டின் படி அவரை கைதும் செஞ்சிருந்தாங்க. அந்த வழக்குல அமைச்சராக இருந்த senthil balaji கைது செய்யப்பட்டது தமிழக அரசியல் வட்டாரத்துல மிகவும் பரபரப்பா பேசப்பட்ட ஒரு விஷயம். அதுக்கப்புறம் மினிஸ்டராகவே இருந்த அவர் இலாக்கா இல்லாத அமைச்சரா இருந்தாரு. ஒரு கட்டத்துல தன்னுடைய அமைச்சர் பதவியையும் ராஜினாமா செஞ்சார். ஆனா அமலாக்கத்துறை இவருடைய இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி இவர் வெளியில போனார்னா இந்த வழக்கு தொடர்பான சாட்சியங்களை கலைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இவருக்கு ஜாமீன் வழங்குவதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சு வந்தாங்க. இவர் தரப்புல இருந்து இப்போ அவர் அமைச்சராகவும் இல்ல, அவர் வெளியில போனாலும் சாட்சியங்கள் எல்லாம் கலைக்க மாட்டாரு அப்படிங்கிற பல அடிப்படையில, அது மட்டும் இல்லாம செந்தில் பாலாஜிக்கு பல முறை சிறையிலிருந்தே உடல்நலக் குறைவுகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற காரணங்களை சொல்லியும் ஜாமீனுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனா இதுவரைக்கும் கிடைக்கல. இப்போ ஏன் senthil balaji ஆதரவாளர்கள் உற்சாகத்தோடு இருக்காங்க அப்படின்னா, delhi மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியினுடைய மூத்த தலைவருமான manish sisodia அவருடைய வழக்கும் செந்தில் பாலாஜியினுடைய வழக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். ரெண்டு இடத்துலயுமே அமலாக்கத்துறையினுடைய கைகள் ஓங்கி இருந்தது. அவங்களுடைய எதிர்ப்பு காரணமாகத்தான் சிறையிலிருந்து வெளியில வர முடியாம ரெண்டு பேருமே இருந்தாங்க. இப்போ manish sisodia வெளியே வந்திருக்கிறதுனால இதன் அடிப்படையில senthil balaji தரப்பு சட்ட ரீதியான முயற்சிகள் பண்கிற பட்சத்துல அவரும் சீக்கிரமே வெளியே வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. பாராளுமன்ற தேர்தலின் போதே senthil balaji வெளியே வந்துருவார்னு அவருடைய ஆதரவாளர்கள் பெரிய எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. அவர் வந்தாரு அப்படின்னா எலெக்ஷன்ல இன்னும் உத்வேகத்தோட வேலை செய்ய முடியும்னு நம்பிக்கையா இருந்தாங்க. ஆனா அவர் வெளியே வர முடியல. இப்போது இருக்கிற சூழல்ல விரைவில் அவருக்கு ஜாமீன் கிடைச்சு வெளியே வருகிற பட்சத்தில் மறுபடியும் அவர் அமைச்சர் ஆகுவாரு. அதே நேரத்துல கொங்கு மண்டலத்துல அரசியல் இன்னும் வேகம் எடுக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அவங்க கட்சியை சேர்ந்த எல்லாருக்குமே இருக்கு. ஆனா மணிஷ் சிசோடியாவினுடைய வழக்கு, செந்தில் பாலாஜியினுடைய வழக்கை பொதுவா பார்க்கும்போது இந்த மாதிரியான ஒரு பார்வை இருக்கு. அதே நேரத்துல சட்ட நுணுக்கங்கள் எப்படி இருக்கு, ரெண்டு வழக்குகளிலும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன அப்படிங்கிறது சட்ட வல்லுநர்கள் அடுத்தடுத்து தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களை வச்சுதான் புரிஞ்சுக்க முடியும். delhi மதுபான கொள்கை முறைகேடு வழக்குல மணிஷ் சிசோடியாவுக்கு ஜாமீன் கிடைத்திருப்பது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.